semmani சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எலும்புக்கூடுகள் தொடர்பாக நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகள் அடுத்த கட்டம் நோக்கி நகர உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒவ்வொரு நாளும் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளின் போது புதிதாக மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்று சனிக்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போதும் புதிதாக மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு தொடர்ச்சியாக இந்த அங்கு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றதை அடுத்து இந்த அகழ்வு பணிகளை அடுத்த கட்டம் நோக்கி நகருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளின் போது எலும்புக்கூடுகளுக்கு அப்பால் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பயன்படுத்துகின்ற உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக இந்த சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த அகழ்வு பிரதேசம், அதாவது மனித எலும்புக்கூடுகள் காணப்பட்ட அல்லது கண்டெடுக்கப்பட்ட இடங்களை தாண்டி மேலதிக பகுதிகளிலும் அடையாளம் காணப்பட்டுள்ள பகுதிகளிலும் இந்த எலும்புக்கூடுகளை மீட்பதற்கான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவ்வாறு இந்த சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற இந்த அகழ்வு பணிகள் தொடர்பாக இன்று வெளியாகியுள்ள புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது J Z Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றும் சனிக்கிழமை மூன்றாம் நாளாக, அதாவது இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. இன்றைய நாள் அகழ்வு பணிகளின் போது புதிதாக மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு வந்திருந்தன. இன்று எந்த விதமான எலும்புக்கூடுகளும் அந்த அகழ்வு பிரதேசத்திலிருந்து மீட்டெடுத்து செல்லப்படவில்லை. இவ்வாறான நிலையில் தொடர்ச்சியாக நாளையும் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒருபுறம் இருக்கையில் இந்த சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியாக மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அல்லது மீட்கப்பட்டு வருகின்றதை அடுத்து அந்த பகுதியில் நடைபெறுகின்ற அகழ்வு பணிகளை அடுத்த கட்டம் நோக்கி நகர்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளின் போது ஒவ்வொரு நாளும் இது சம்பந்தமான விசாரணைகள், அதாவது இது சம்பந்தமாக நடைபெற்று வருகின்ற வழக்கு விசாரணைகள், யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்ற வழக்கு விசாரணைகள் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பின்னரே இந்த அகழ்வு பணிகள் ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கப்படும். அதன் அடிப்படையில் இன்று காலை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்த போது இந்த அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்கின்ற அல்லது ஆராய்வுகள் செய்கின்ற சட்ட வைத்திய அதிகாரி மன்றில் ஒரு விண்ணப்பத்தினை சமர்ப்பித்திருந்தார். அதாவது இந்த அகழ்வு பணி நடைபெற்று வருகின்ற அல்லது அந்த எலும்பு எச்சங்கள் மீட்கப்படுகின்ற பகுதிகளில் காணப்படுகின்ற மண்ணை பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தினை அவர் சமர்ப்பித்திருந்தார். இந்த விண்ணப்பம் மீதான ஆராய்வுகளை மேற்கொண்டிருந்த நீதவான் அந்த அகழ்வு பணிகள் நடைபெறுகின்ற பகுதிகளில் இருந்து மண்ணை மீட்டு பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான அனுமதியினை வழங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் நாளை கொழும்பில் இருந்து வருகின்ற விசேட குழுவினர் அந்த பகுதியில், அதாவது semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த மனித புதைக்குழி அகழ்வுகளில் இருந்து எடுக்கப்படுகின்ற மண்ணினை பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட உள்ளனர். இதற்கு மேலாக அங்கு யாழ் பல்கலைக்கழகத்தின் ரசாயன துறை பொறுப்பான பேராசிரியர்களும் அங்கு வருகை தந்து இந்த மண் தொடர்பான ஆராய்வுகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக இந்த வழக்கு நடவடிக்கைகளின் போது ஏற்கனவே சட்டலைட், அதாவது செய்மதி படங்கள் ஊடாக இது போன்ற புதைகுழிகள் அங்கு இருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த பகுதிகளும் அடையாளம் காணப்பட்டு மன்றுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அந்த பகுதிகள், அதாவது சேட்டலைட் புகைப்படங்கள் ஊடாக அடையாளம் காணப்பட்ட பகுதிகளில் இன்று துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த துப்புரவு செய்யப்பட்ட பகுதிகளிலும் எதிர்வரும் நாட்களில் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. இதற்கு மேலாக இன்று நடைபெற்ற அகழ்வு பணிகளின் போது புதிதாக மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மனித எலும்புக்கூடுகளுக்கு அருகில் சிறு குழந்தைகளுக்கு அணிகின்ற கை ஆபரணங்கள், அதாவது காப்பு போன்ற சில பொருட்களும், பெண்கள் பயன்படுத்துகின்ற கைப்பை, அதாவது ஹேண்ட்பேக் போன்ற உபகரணங்களும் அங்கு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த அடையாளம் காணப்பட்டுள்ள அந்த காப்பு, கைப்பை போன்ற பொருட்கள் இன்னும் முழுமையாக மீட்கப்படவில்லை. அது பகுதி அளவிலேயே மீட்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அது அந்த சான்று பொருளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் நாட்களில் அந்த கைப்பை மற்றும் காப்புகள் முழுமையாக மீட்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அது முழுமையாக மீட்கப்பட்ட பின்னர் அதிலிருந்து சில தடயங்கள், அதாவது இந்த மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்டவர்களுடைய தடயங்கள் அல்லது தகவல்கள் தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சிந்துபாத்தி இந்துமான மனித புதைக்குழி தொடர்பான அகழ்வு பணிகள் நாளையும் நடைபெற உள்ளது. நாளை காலையில் இருந்து மாலை வரை இந்த அகழ்வு பணிகள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாளை நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகள் தொடர்பான முழுமையான தகவல்களையும் நீங்கள் எமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று semmani சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் நாள் எடுத்துக்கொள்ளப்பட்ட எடுத்துக்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களின் மேற்பார்வையில் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் உடன் வைத்தியர் பண்டாரகே அவர்களும் ராஜ்சோமுதவா குழுவினரும் இந்த அகழ்பணியை ஆரம்பித்தனர். ஏற்கனவே இந்த இரண்டாம் கட்ட அகழ்பணியில் முதல் நாள் நாள் மூன்று மனித எச்சங்களும் இரண்டாம் நாள் ஒரு மனித எச்சமும் எடுக்கப்பட்டிருந்தது. இன்று மனித எச்சங்கள் மூன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதுவரை எடுக்கப்படவில்லை. இவ்வாறான அகழ்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு இந்த மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட வைத்திய அதிகாரிகளினால் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டதன் அடிப்படையில் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கி இருக்கின்றது. அந்த பரிசோதனை இண்டஸ்ட்ரியல் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூஷன் கொழும்பால் நாளை வந்து அகழு அகழுப்பணி இடத்தில் அதற்கான மண் மாதிரிகள் அகழப்பட இருக்கின்றது. அத்தோடு இரசாயன பீடம் யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து பேராசிரியர்கள் அதற்கான மண் மாதிரிகள் அகழ்ந்தெடுத்து அதற்கான பரிசோதனை செய்ய இருக்கின்றார்கள். அத்தோடு இந்த பிரதேசத்தில் சேட்டலைட் படம் மூலம் சந்தேகத்துக்கிடமான இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அந்த இடங்களையும் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக இன்று சுத்தப்படுத்தல் நடவடிக்கை நடைபெற்றது. நாளை மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இந்த அகழ்வு பணி தொடரும்.
தொடர்ச்சியாக அகழ்வு பணி இடம்பெறுமா இல்லாட்டி இடைவெளி?
அகழ்வு பணி நாளைக்கு நடைபெறும், ஆனால் முழு அளவில் இடம்பெறாது, மதியத்துடன் நிறுத்தப்படும். மீண்டும் திங்கட்கிழமையிலிருந்து அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இரண்டு மில்லியன் அளவான நிதி கோரப்பட்டிருந்தது. அதுக்கு அண்மித்த தொகை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது இன்னும் உத்தியோகபூர்வமாக அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டு கடிதங்கள் அனுப்பப்பட்ட போது நாளை அது நீதிமன்றத்துக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.